அல்ஜிப்ரா என்ன அது? அரபி. அல்ஜிப்ரா என்ன? அரபி. அது எவ்வளோ பெரிய அந்த இது, அதை அந்த மேத்தமெட்டிக்ஸு, அந்த கால்குலேஷன், அதெல்லாம் வச்சு தான் கால்குலேட்டரை உருவாக்குறாங்க, அதை வச்சு தான் கம்ப்யூட்டர் உருவாக்குறாங்க. எவ்வளோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எல்லாமே முஸ்லீம்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. என்ன, ஆனால் முஸ்லீம்கள் மெயின் வேலையை அல்லாஹ் விட்டதுனால முஸ்லீம்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், சமூகத்தில் இல்லாமல் அதை அசிங்கப்படுத்திட்டான். ஏன்னா மெயின் எந்த விஷயத்தை அல்லாஹ் மெயினாக சொல்ல சொன்னானோ அதை தூக்கி போட்டாங்க அந்த மன்னர்கள். அதனால் என்ன ஆகி போச்சு, மற்றது நீங்கள் என்ன சேவை பண்ணாலும் சரி உங்களுக்கு கிடைக்க போகிறது கெட்ட பேர் தான். நீங்கள் வர்தா புயலில் போய் பர்தா போட்டு உக்காருங்க, என்ன நீங்கள் என்ன வேணால் மா உளுந்து உளுந்து நீங்கள் இந்த மனித இல்லத்துக்கு இன்றைக்கி சேவை பண்ணுங்க, உங்களுடைய அசல் வேலை என்னன்னு குரான் மூலமாக உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் உங்களுக்கு உலகம் பூரா செருப்படி மட்டும்தான் கிடைக்கும். அப்போது இது இவங்களை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவனை பாதிக்கக்கூடிய செயல் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நல்லா சொல்கிறோம்.